நாம் தமிழர் நான் கட்சியில சேர போறேன்.
என்னங்க ஏங்க?
இவ்வளோ ஜனநாயகமான ஒரு ஜனநாயக, அதாவது சொந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சா தலைமையே தட்டி கேட்டு தலைவனையே கூப்பிட்டு தலைவனை வச்சே போராட்டம் நடத்துற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியே தான்.
ஏங்க அவங்க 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 கட்சிக்காரங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தலைங்க, அவங்க வேற பிரச்சனைக்காக போராட்டத்தை வந்திருக்கிறாங்க.
ஏங்க, அதாவது பல்கலைக்கழக மாணவி, அப்புறமா விஜயலட்சுமி, எல்லாருமே பெண்கள் தானே.
ஆமா,
பெண்களுக்கு எந்த அநீதி நடந்தாலும் அதற்காக போராட்டம் நடத்துறது அப்படிதானே பார்க்க முடியும்.
நியாயம்தான் நியாயம்தான்.
இப்போ இன்னைக்கு நீங்க பல்கலைக்கழக மாணவி போராட்டத்தை அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற போராட்டத்தை நம்ம நிர்பேக ஆதரவா இருப்போம், அப்படிதானே?
ஆமா, யாரு பாதிக்கப்பட்டாலும் எடுப்போம்.
அப்போ நம்ம பேச யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த போராட்டம் தானே.
ஆமா
விஜயலட்சுமி பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா?
ஆமா.
விஜயலட்சுமிக்காக அந்த கட்சியில இருந்து, அதாவது யாரால் பாதிக்கப்பட்டாரோ அவர் தலைமை ஒருங்கிணைப்பாரோ அந்த கட்சியை சேர்ந்த சீமானே போராட்டத்துல குதிச்சிருக்காரு, நீதி வேண்டும்.
ஏங்க அவரு விஜயலட்சுமிக்கு நீதியே கிடைக்க கூடாதுங்கிறது தாங்க அவங்க கொள்கை.
இல்ல எனக்கு இல்லைங்க, நீங்க இந்த
அந்த நீ ஒண்ணும் இல்லைங்க, விஜயலட்சுமி கேட்டு பாருங்க, அவங்க கெட்ட வார்த்தை போட்டு போட்டு நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க கெட்ட வார்த்தை, அதாவது சொரண உள்ளவனுக்கு சூடு உள்ளவனுக்கு மானம் உள்ளவனுக்கு அதெல்லாம் உரைக்கும்.
நான் கடந்து போலான்னு பாக்குறேன், நீ விஜயலட்சுமி வீரலட்சுமி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன டார்ச்சர் பண்றீங்க.
இல்ல, எந்த லட்சுமியா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு கட்சியில அது, அதாவது வடிவேலு சொல்லுவார்ல, இருக்கிற இடத்துலயே நான் கட்சி மாறணும்ல, அதெல்லாம் விடு, இருக்கிற மேடலே நான் தான் தலைவன், நான் தான் குற்றவாளி, ஆனா நான் தான் போராடுவேன் அப்படின்னு இன்னைக்கு போராடி வள்ளுவர் கோட்டத்துல அரெஸ்ட் ஆயிருக்காப்புல.
உண்மையிலே விஜயலட்சுமி நீதி, உண்மையிலே விஜயலட்சுமி நீதி கிடைக்காதது குறித்து எனக்கு ரொம்ப வருத்தம் தான்.
இந்த ஜனநாயகம் வந்து எந்த கட்சிக்காவது உண்டா?
மாசம் மாசம் ஒரு 50,000க்கு போலதான் நீதி கிடைக்குது.
அது சாட்டை புரோக்கர் வேலை.
அது சாட்டை தான் அந்த நீதியை மாசம் மாசம் அந்த நீதியை கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படி.
புரோக்கர் வேலைக்கு நம்ம போக வேண்டாம். இந்த பக்கம் போராட்டம், அந்த பக்கம் முக்கியமான விஷயம். அந்த பக்கம் தான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த பக்கம் என்னன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த பக்கம் வருண்குமார் ஐபிஎஸ் வந்து எஸ்பில இருந்தா டிஐஜி ரேங்க் சும்மாவே ஆடுவாப்ல.
ஆமா ஆமா, ப்ரொமோஷன் ஆயிட்டாரு. ஆமா,
இந்த கால்ல சலங்க இல்ல இல்ல தோல்ல காலர்ல இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எல்லாம் வெயிட் ஏற்றி விட்டாங்க.
சலங்கை கட்டி விட்டா.
அவ்வளவுதான், இனி சலங்கை கட்டி ஆடுவாப்ல. என்ன நடக்க போதோ.
ஆமா, அவரு அந்த அந்த
அவர் வேற சொல்லிட்டாரு, டேய் நீ மன்னிப்பு கேட்டாலும் நான் விட மாட்டேன்டா, உனக்கு மன்னிப்பே கிடையாது.
நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பா அவர் பேசின பேச்சுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல உறுதியா இருக்கேன்.
ஒரு தொழிலதிபர்கிட்ட சொல்லி நான் வர்றேன், வெள்ளை கலர் கார்ல வர்றேன், அவரையும் வர சொல்லுங்க.
வெள்ளை கலர் காரு கருப்பு கலர்ல டிண்ட் பண்ணிருக்கணுமா?
ஆமா, அதுல வந்து அப்படியே மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு இருக்காரு.
மன்னிப்புங்க.
நீ அப்படிலாம் தனியா வந்துலாம் மன்னிப்பு கேட்க கூடாது, பொதுல கூட நீ மன்னிப்பு என்கிட்ட கேட்க வேண்டாம், நீ கோர்ட்ல வந்து மன்னிப்பு கேளுப்பா, அங்க வந்து மன்னிக்கிறேன்.
அப்படி கேட்கணும் பொதுவுல, அதுவும் கோர்ட்ல. ஆமா. இல்ல எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு
இங்கெல்லாம் இந்த மன்னிப்பை விஜயலட்சுமி கேட்டிருந்தா பிரச்சனை எப்போ முடிஞ்சிருக்கும்.
நீ வந்து இதை வந்து விஜய் கூட பண்ணலாம், உன் லெவலுக்கு ஸ்டாலின் வர மாட்டாரு, ஓகே. நீ இந்த மாதிரி ஏதாவது.
வரல. இப்ப அவங்களே என்னன்னா, இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கல்ல, இப்ப இவர் எதுக்கு போராட்டத்துக்கு வந்தாரு, விஜய் நேத்து போராட்டத்துக்கு வந்தாரு, இவர் நீ போராட்டத்துக்கு வந்திருக்கிறாரு, ரெண்டு பேரும் ஓரமா போங்க பாட்டு.
ஆமா, விஜய் போராடினாரா? நான் குதிக்க போறேன்.
ஏங்க விஜய், ஏங்க அது போராட்டம் தாங்க. விஜயோடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய போராட்டங்கிறது வீட்டை விட்டு இவ்வளவு தூரம் வந்து அது எவ்வளவு கஷ்டப்பட்டு கார்ல இருந்து இறங்கி படி ஏறி
Swift car, Swift car மறந்துடக்கூடாது, Swift car.
Swift கார்ல வந்து பணிவோட,
ஏன்னா அந்த கார் எட்டு வந்தா இதுக்கு நீ டாக்ஸ் கேட்டலடா, இன்னைக்கு இது பிரச்சனை பண்ணலடா, அதுக்கு வரியை கொடுக்காம ஏமாத்துறா கேள்வி கேட்பாங்க.
ஆமா ஆமா, ரோல்ஸ் ராயல்ஸ்ல வந்தோம்னா அந்த மாதிரி கேட்டுருவாங்கன்னு ஸ்விஃப்ட் கார்ல வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு படியேறி அவர் காலால அவரே நடந்து அவரு கையால எழுதின கடிதத்தை அவர் கையாலே கவர்னர்ட்ட கொடுத்தாரு இல்லையா?
கொடுத்தாருல.
அதுவே போராட்டம் தான்.
ஆமா, பெரிய போராட்டம். இந்த அளவுல அவருக்கு எதிராக இவர் நான் பயங்கரமான போராட்டம் பண்றேன், விஜய்க்கு எதிராக மாசா பண்ணணும்.
தம்பிய களத்துல இறங்கிட்டான், நானும் இறங்கலாம் பாரு.
ஆக பல்கலைக்கழக மாணவி அவங்க இருக்காங்க விடுங்க, அவங்க தாங்க இன்னைக்கு நமக்கு பிளே
அதனை 8 நாள் கழிச்சா உங்களுக்கு உணர்ச்சி வருது.
8 நாள் கழிச்சு இவருக்கு வள்ளுவர் கோட்டம் ஞாபகம் வருது. ஏங்க நான் வள்ளுவர் கோட்டம் போயிருக்கிறேன், ஏகப்பட்ட போராட்டம் நீங்களே பார்த்துருக்கீங்க, அட்டன் பண்ணிருக்கீங்க, நான் வீடியோ கவரேஜுக்கு போயிருக்கிறேன் சரிங்களா.
ஆமா,
அந்த வள்ளுவர் கோட்டம் அது ஒரு முக்கியமான ஜங்ஷன். அது நுங்கம்பாக்கத்துக்கு போறதுக்கு, அண்ணா சாலை போறதுக்கு, டி நகர் போறதுக்கு
அனுமதி வாங்கி போராட்டம் கேட்டா அனுமதி வாங்கி போராட்டம் நடத்தினா உண்டு அது.
அனுமதி வாங்கி ஏகப்பட்ட போராட்டம் ஏன் இவங்களே பண்ணிருக்காங்க. அண்ணா அரிசியில இவங்க போராட்டத்தை நான் கவர் பண்ணிருக்கேன்.
ஏன்னா இவங்க நடத்துற போராட்டமே அனுமதி வாங்கி நடத்துற போராட்டம் தான் பண்ணுவாங்க.
ஆமா, அனுமதி வாங்காம இவங்க யாருமே இப்ப நடத்துறதில்ல, அதான் முக்கியம்.
ஒண்ணும் இல்ல, ஏடிஎம்கே BJP ல அனுமதி இல்லாம போய் அப்படி இப்படின்னு பண்ணிட்டாங்க இல்லையா? அது தொலைக்காட்சிகள்ல வந்து வலையொலிகள்ல தமிழ்லயே சொல்லுவோமே, யூடியூப் சேனல்ல சொன்னாதான் உங்களுக்கு ஃபீல் ஆயிரும்.
தமிழ் காணொலிகளில்
காணொலி வலையொலி இதுல எல்லாம் வந்து வந்துருச்சுன்ன உடனே, ஆமா, நீர் குழாய், உன் குழாய்,
நீர்க்குழாய், யூடியூப் நீ குழாய்
நீ குழாய், உன் குழாய், என்னவோ குழாயில எல்லாம் வந்து வந்துருச்சு. அப்ப நம்ம சீன்ல இல்லையேப்பா.
இல்லையே அப்படின்னு
தம்பிகள் கேக்குறான், அண்ணா நீ சீன்ல இல்லனே அப்படின்றான்.
இங்க பாருங்க, அரெஸ்ட் பண்ணதுக்கு மட்டும் 20 பஸ் வந்திருக்கான்.
அதுலயும் பாலியல் விஷயன்றதுனால அண்ணன் எப்பவுமே அடக்கிதான் வாசிப்பா. அப்படி
அடக்கி வாசி பாரு, இறங்க முன்னாடியே என்னை கைது பண்ணிக்கணும்னு மெசேஜ் போட்டதான் பாரு. அப்பா எஸ்பி, அப்பா போலீஸ் கமிஷனரா சார், ஒரு சின்ன விஷயம், இது அனுமதி வாங்காம பண்றது தான்.
நான் வர்றதுக்குள்ள தூக்கிருக்கப்பா, என்ன பேச விட்டுறாதீங்க.
ஏன்னா இது பேசினான்னா அதை அப்படியே எடுத்து விஜயலட்சுமி கிட்ட ஒரு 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 ஸ்பீச்சை போட்டு இந்த பக்கம் ஆப்போசிட்டா, ஏன்டா நீ பேசுனதுக்கு இந்த பொம்பளைக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்றான்னு கேட்பாங்க.
பெங்களூர்ல இருந்து ஆமா
அதுக்காக ஸ்பீச் கொடுக்காமலே காரை விட்டு இறங்குனதுமே அவரே சொல்றாரு பாருங்க, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு காரை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடியே இங்கெல்லாம் கைது பண்ண மாட்டாங்க, அங்க போய் தான் கைது பண்ணுவாங்க, எல்லாம் தெரிஞ்சே வந்திருக்காப்புல. காரை விட்டு இறங்கும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இல்ல வாங்க சார் பேசிட்டே போ அப்படின்னு பஸ்ல ஏத்திக்கிட்டாங்க.
ஆமா, கருப்பு சட்டெல்லாம் போட்டு வந்திருக்கிறேன், தயவு செய்து என்ன விடுங்க அண்ணா, அதெல்லாம் முடியாது, வாங்க பேசிக்கிட்டே போலாம்.
அதான் எனக்கு என்னன்னா போலீஸ்க்கே சாக்கா இருக்கும், எப்படா ஒரு தலைவன், ஒரு கட்சியோட தலைவன் அவனே தப்பு செஞ்சுட்டு அவனே போராட்டம் பண்றான்.
அதுலயும் எப்படி அதுலயும் பாருங்க, கருப்பு சட்டையை போட்டு அப்படி கரும்புலி மாதிரி வந்திருக்கிற அப்படி.
கரும்புலி இருக்கட்டும், அது கொட்டை எடுத்த புலி அது சரிங்களா, அதை விடுங்க. இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ ஒரு IT wing வச்சிருக்காப்ல, பாஜ இவ யாரு நாம் தமிழர் கட்சியோட IT wing CEO ஏதோ ஒரு கம்பெனிக்கு, அங்க இருக்கிற பெண்களை எல்லாம் அப்படி இப்படின்னு ஃபிட் பண்றது,
ஆமா, ஒண்ணும் இல்ல, கட்டி பிடிச்சு அதை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை காட்டி உன் புருஷனுக்கு அனுப்பிடுவேன், உங்க அப்பா அம்மாக்கு அனுப்பிடுவேன், பொதுவில் சொல்லி அந்த பொண்ணை வந்து தொடர்ந்து பாலியல் ரீதியாக வந்து வன்முறை செஞ்சிருக்கிறான்.
மிரட்டுறது. அந்த லேடிஸு கிளியரா சொல்றாங்க. இன்டர்வியூங்கிறது வந்து ஒர்க்குக்காக எடுக்கிறது இல்ல. இன்டர்வியூல அவன் என்ன பண்றானுங்கன்னா ஃபேமிலி பேக்ரவுண்டு, கணவன் கூட எப்படி உறவு முறை இருக்குது, வீட்டுல சொந்தக்காரங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்களா, திடீர்னு அவன் வேற டிஎம்கே பின்னாடி இருந்தோ இல்ல வேற எதுவும் கட்சி மேல இருந்து புடலையே தட்டி டேய்
ரொம்ப சேஃப்டியா தமிழ் தேசியத்துக்காக இவங்க ஒரு IT wing நடத்திருக்கிறாங்க.
நெய்தல் படம் உருவாக்குறாங்கன்னா நெஞ்சிட்டு இருக்காங்க உட்காந்து.
இவனுங்கெல்லாம் நெய்தல் படம்லாம் இப்ப இதாவது இங்க மாட்டிக்கிச்சுங்க லோக்கல்ல. நெய்தல் படம்லாம் கடலுக்குள்ள யாரு போய் புகார் சொல்றது, யாரு போய் பாக்குறது, சாட்சி கூட இருக்காது.
ஆமா ஆமா. ஆக ஆக தலைவன் இப்படி IT ஐடி விங்கி இப்படி பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
தலைவன் எப்படியோ தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி.
தலைவன் இப்படி விஜயலட்சுமி கேஸ். ஸோ அந்த கட்சியில இருந்து அந்த கட்சி போராட்டம் நடத்துது, அவங்க கட்சியிலே அவங்க தலைவனுக்கு எதிராக. இடும்பாவனம் கார்த்தி இப்போ தான் ரீசெண்டா சிக்கினாப்ல. அப்புறம் சாட்டை கேட்கவே வேண்டாம், எங்கிட்டு பார்த்தாலும் ஆடியோ இந்த பக்கம் கிழிக்குது, இந்த பக்கம் கிழிக்குது, காது கொடுத்து கேட்க முடியல, அவ்வளவு கேவலமான பிறவியா இருக்கு.
ஏதோ ரொம்ப செல்ல அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படியே செல்ல.
ஆமா, சொல்ல பொண்ணு. ஐயோ, அது இன்னும் மோசமானது. உனக்குள்ள ஒரு ரெமோ இருந்திருக்கான் பாரியா, அந்த ரெமோ மட்டும் நீ வெளியில எடுத்து விட்டுருச்சீங்க.
சார் ரெமோ தான் வெளியெல்லாம் இருக்கிற அப்படி வீடியோக்குள்ளதான் இந்த மாதிரி அந்நிய நேரம் அப்படி வெளியே.
வீடியோக்குள்ள அந்நிய நேரம் வேற, ஃபயர், Wild fire.
ஆமா ஆமா, வைல்டு ஃபயர்.
சரியா? ஆக அந்த கட்சி பாருங்க, முதற்கட்ட நிர்வாகிகள், தலைமை ஒருங்கிணைப்பாளர் இவ்வளவும் அவங்களே பண்ணிட்டு அவங்களே போராட்டம் நடத்துறாங்கன்னா அப்பனா அந்த கட்சி மாதிரி ஜனநாயகம் மிக்க கட்சி வேற எந்த கட்சியில உண்டா சொல்லுங்க?
என்ன துணிச்சல், என்ன என்ன துணிச்சல் இருக்கும் முதல்ல இருந்த இடத்தில்.
இன்னொரு கட்சி ஒண்ணு இருக்குதுங்க, இவங்களுக்கு தாய் கட்சி, இன்னொரு தாய் கட்சி.
ஆமா,
நான் இங்க வாரணாசி யாரு தொகுதி?
மோடிஜி.
மோடிஜி.
ம்
அவரே ஒரு புள்ள வேவு பார்த்தாரு, அது ஒரு பெரிய கேஸ்.
ஆமா
குஜராத்ல ரொம்ப பைத்தியமா இருந்திருப்பார் புள்ள, அந்த பிள்ளைய யாருக்கு விட்டு விட பொசசிவ்னஸ், அந்த பிள்ளைய வேவு பார்த்திருக்காரு, நம்மளை தவிர வேற யார்ட்டையும் போயிடக்கூடாதுன்னு. அது ஒரு கதை, அந்த கதையை நீங்க தேடி பார்த்தா கிடைக்கும்.
ஆமா, அது பழைய கதை அது.
ஆமா, அந்த பழைய கதையை விடுங்க.
ம்
வாரணாசி தொகுதியில ஒரு கூட்டு வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, 3 பேர் தூக்குனாங்க.
ஆல்
அந்த 3 பேர் யாருங்கிறீங்க?
BJP.
BJP ID விங்காரங்க. நவம்பர்ல நடந்துச்சு, இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாதக IT wing, யாரு?
ஆமா,
சிஇஓ. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக IT wing.
ஆக்சுவலா
இது கட்சியாடா, இல்ல அது கட்சியாடா? ஏன்டா எங்களுக்கு தாலி இறங்கி வந்து சேர்றீங்க?
இதுல என்னன்னா, குற்றம் நடந்துருச்சு, அவங்களை கைது செய்யறதுக்கு எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்தினாங்க.
ஆமா,
ஒரு ஏகப்பட்ட போராட்டம். ராகுல் காந்தி போறாரு, பிரியங்கா காந்தி போறாங்க, அவங்க இவங்கன்னு அப்படியே அகிலேஷ் யாதவ் வராங்க, அப்படி இப்படின்னு அவங்களை கைது செய்யறதுக்கு போராட்டம் நடத்தினாங்க. அதுல ஒரு நியாயம் இருந்துச்சு.
நியாயம் இருந்துச்சு,
இப்ப நீங்க என்ன வெங்காயத்துக்கு
கைது பண்ணியாச்சு. எஃப்ஐஆர் லீக்குன்னு பிரச்சனை பண்ணீங்க, அதுக்கு பொறுப்பு ஐயா மோடிஜி அவங்களோட ஓட்ட தொழில்நுட்பம்.
அதுவும் ஆமா.
ஆக இது எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேற விஷயமே கிடைக்கல. இது தூக்கி ஏதாவது ஒரு அரசியல் பண்ணலாம், அவன் அவன் பேரை வச்சுக்கணும், ஏய் நானும் போராடினேன், ஏய் நானும் களத்துல இருக்கிறேன் அப்படின்னு அதை விடுங்க. ஏபிவிபி டெல்லியில போராடுது, சிஎம் ஸ்டாலின் வந்து பதவி விலகணுமா? அப்புறம் பிரதமர் மோடி இதுக்கு 700 தடவை தற்கொலை பண்ணிருக்கணும். பதவி விலகிறதெல்லாம் தூரவை. பிரதமர் மோடி 700 தடவை தற்கொலை பண்ணிருக்கணும். மணிப்பூர்ல இருந்து ஆசிஃபா வரைக்கும்.
BJP ஆள்ற எல்லா முதலமைச்சரும் ராஜினாமா பண்ணிருக்கணும்.
ஆசிஃபா தானே குழந்தை. நானா ராஜினாமெல்லாம் ஏத்துக்க முடியாது, தற்கொலை பண்ணணும். அவங்க அவ்வளவு மோசமா நடத்திட்டு இருக்காங்க, அவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க. கட்சியே பாரதிய ஜல்சா கட்சின்னு பேர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா
மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான், கேரளால போர்டே வச்சுட்டாங்க, பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஓட்டு கேட்டு பாஜக கட்சியினர் வீட்டுக்கு வராதீங்கன்னு.
ஆமா,
அது போக விழுந்து பாரதிய ஜனதா கட்சிக்கார பையன் தெரிஞ்சு ஒரு பொண்ணு எனக்கு ஐயா கல்யாணமே வேண்டான்னு மாலையெல்லாம் தூக்கி போட்டு போன கதெல்லாம் இருக்குது.
தூக்கி போட்டுட்டு அதெல்லாம் நடந்திருக்குது.
அப்போ சீனியர் கட்சி எப்படி தலைவன் எவ்வளையோ ஓனர் எவ்வளையோ அவ்வளையே நம்ம naam tamilar katchi என்ன செஞ்சாங்க, தனக்கு எதிராக தானே போராட்டம்.
அதுல ஒரு இது சொல்லுவாங்க, மீன் வந்து தலையில இருந்து தான் அழுகும் அப்படிம்பாங்க.
தலையில இருந்து தான் அழுக ஆரம்பிக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? தலைவன் எப்படி அழுக ஆரம்பிச்சிட்டானோ அது மாதிரி மொத்த கட்சி நிர்வாகிகளை நல்லா இருக்கிறவனை கூட இவங்க சீரழிச்சிடுறானுங்க.
இல்ல எனக்கு நீ அழு இல்லைன்னா நாசமா போ, அது பிரச்சனை இல்ல.
அழுக
அழுற ரீசனை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன ரீசன்னா, அவனே மிகப்பெரிய பாலியல் குற்றவாளி, அவன் கட்சிக்காரன் நிர்வாகிகள் பாலியல் குற்றவாளி, அவனே அவனுக்கு எதிராக போராடுறான், அதுக்கு அனுமதி வேற கேட்கறான், அனுமதி தரலன்னு உடனே என்னது ஜனநாயகம் செத்து போச்சு, கருத்து சுதந்திரம் இல்ல, போராடுறதுக்கு உரிமை இல்ல அப்படின்னு வக்கனே எழுதுறான்.
இப்ப இவங்க
எப்ப உன் கருத்து சுதந்திரம் எதுன்னு எனக்கு தெரியும். எதுக்கு தெரியுமா? கேடி ராகவனுக்கு பூஜை ரூம்ல
கேடி ராகவனுக்கு, சவுக்கு சங்கருக்கு, ஆமா
சவுக்கு சங்கருக்கு ஏன் எப்பெல்லாம் பாப்பான்ஸுக்கு வந்து பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் என் குறுக்க வந்து விழுந்துருவார் இந்த கௌசிக்கு சீமானு.
ஆமா,
இன்னைக்கு அவருக்கு என்ன அப்படின்னா, நான் இன்னொரு முக்கியமான ஒரு அரசியல் இருக்குது. அந்த பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தவிர்த்து திருவள்ளுவருக்கு இன்னைக்கு வந்து முக்கியமான பிரச்சனை, அதை டைவர்ட் பண்ணணும், அதை கண்ணில் பட விடக்கூடாது.
அதான் முக்கியமான பிரச்சனை என்னன்னா,
அதற்காக என்ன செய்யறது, இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு விஷயத்தை தூக்கிட்டு ஒருத்தர் சாட்டை எடுத்து அடிக்கிறான், ஒருத்தர் நான் பனையூர் பங்களால இருந்து டபக்குன்னு குதிச்சு வெளில வராப்ல, இந்த பக்கம் பார்த்தா வள்ளுவர் கோட்டத்துல வந்து அனுமதியே இல்லாம அது ஒரு முக்கியமான ஜங்ஷன், அங்க இடம் இருக்குது இன்னும் சொல்ல, ஆனா 20 பஸ் அரெஸ்ட் பண்ணதுக்கே கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் 20 பஸ் அப்ப எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க பாருங்க. அத்தனை பேர் வந்தா அந்த இடம் தாங்காது.
ஆனா அவ்வளவு பேர்லாம் வரல. அவங்க 4 பஸ்ல தூக்கிட்டு போயிட்டாங்க, மீதி பஸ்ல சும்மா விட்டுட்டு போயிட்டாங்க.
ஒண்ணு சொல்றீங்களா, 1000 இடத்துல பூத் நடத்திருக்காங்க. என்னது ஒரு மைக் எல்லாம் வச்சுக்கிட்டு வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
ஆள் திரட்டது,
அதே வள்ளுவர் கோட்டத்துல ஆப்போசிட்ல கிலோ கத்திரிக்காய் 80 ரூபா, கிலோ கத்திரிக்காய் 10 ரூபா 30 ரூபான்னு வித்துருப்பா. அதே மாதிரி ஒரு மைக் வச்சுட்டு வாங்கம்மா வாங்க, நாம் தமிழ் கட்சியில ஆள் சேர்க்கிறோம் வாங்கம்மா வாங்கன்னு சேர்த்திருக்காங்க. அதான் அந்த நாய் குலைச்ச மாதிரி தான். இப்ப நாய் ஒண்ணு குலைச்சா அது மாதிரிதான் வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி எத்தனை 1000 இடத்துல 10 10 பேர் சேர்த்து ஒரு 10,000 பேரை கூப்பிட்டு நாம் தமிழர் கட்சியில நாங்க ஒரு லட்சக்கணக்கில் சேர்த்துட்டோம்னு புறா விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க.
ஆள் சேர்த்துட்டோம். அதுல என்னன்னா, ஏற்கனவே இருந்தவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
இது புது புது அட்மிஷனு.
ஆமா, இது நியூ அட்மிஷன். இவங்க எவ்வளவு நாள் இருப்பாங்க? அதிகபட்சம் 2026 தேர்தல் வரைக்கும்.
அந்த சிஇஓ இப்படிதான் பண்ணிருக்காப்ல. எந்த சிஇஓ அந்த பாலியல் பிரச்சனை பண்ணாப்ல, ஐடி விங்க, நாம் தமிழர் கட்சி ஐடி விங்க எப்படின்னா புதுசா ஒரு டீமை செலக்ட் பண்ண வேண்டியது. அதுல பொம்பளை பிள்ளை, அம்மா உன்னை நான் அந்த பொசிஷன்ல வச்சிருக்கிறது உன்னை பிடிச்சதுனாலதான், ப்ரமோஷன் கொடுக்குறது உன்னை பிடிச்சதுனாலதான்ட்டு.
ப்ரொமோஷன் கொடுத்தது. ஆமா,
அந்த பிள்ளை ஏதாவது வீஞ்சிக்கிட்டு அந்த பிள்ளை இல்ல இல்ல நோ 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 சார் அண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிச்சுன்னு வச்சுக்கோங்க, கலத்தி விட்டுட்டு உடனே புது பேஜ் ஆரம்பிச்சிருவோம். இப்ப அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில என்ன ஆச்சு அப்படின்னா, கேள்வி கேட்ட இல்ல என்ன அண்ணன் இந்த மாதிரிலாம் பண்றாப்ல, சரக்கு அடிச்சுட்டு கவுந்துட்டு இவருக்கு இடம் நம்ம முட்டு கொடுக்கணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா உடனே அவ்வளவுதான், இந்த பேஜை தூக்கி வெளில தள்ளி விடு, புது பேஜை கொண்டு வா.
என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, வட இந்தியாக்கள் எல்லாம் முட்டாள்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுன்னு ஒரு கட்சி இருக்குது BJP ன்னு, தெற்க அது இல்லாம இருந்தது, அந்த குறை நாங்களே தீர்த்துட்டோம், இங்கெல்லாம் முட்டாள்களை நாங்க தான் ஆர்கனைஸ் பண்றோம்னு ஒரு தம்பி சொன்னா.
அந்த குறைய தீர்த்துட்டாப்ல. சரி,
அவர் முன்னாள் தம்பியா இன்னாள் தம்பியான்னு எனக்கும் குழப்பமா தான் இருக்குது.
இது தமிழர்களின் அடையாளம் இல்ல, இது தமிழர்களின் அசிங்கம்.
அசிங்கம் அசிங்கம் அசிங்கம்.
ஆமா, இதுக்காகவே வந்திருக்கானுங்க.
அன்புமணி சொன்னார்ல, அசிங்க அசிங்க அசிங்கம். அந்த மாதிரி அசிங்க அசிங்க அசிங்கம்.
ஆமா, இது அன்புமணி கதையெல்லாம் விடுங்க, நம்ம திருச்சி வருண் தலைவருக்கு வரும், டிஐஜி ஆயிட்டாப்ல தானே.
அவரு டிஐஜி ஆயிட்டாரு. ஆனா அன்னைக்கே கோர்ட்டுக்கு போயிட்டாரு, 1 மணி நேரம் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. 60 ஜிபிக்கு உங்களுக்கு எதிராக ஆவணங்க டேட்டா கொடுத்துருக்கிறாரு, ஆவணம் கொடுத்துருக்கிறாரு.
டேட்டா வச்சுக்கோ, இதெல்லாம் தேவையாடா, நீ பிளாக்மெயில் பண்ணலாம், நீ எடுத்து வச்சிருப்ப போல, அது மொத்தமா அவர் தூக்கிட்டு போயிட்டாரு.
நடந்த எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைப்பாங்கல்ல.
வழிப்புள்ளையாருக்கு உடை அப்படிங்கிற மாதிரி எதையோ எடுத்து எங்கேயோ உடைச்சிட்டாரு.
ஆமா, sattai duraimurugan சீமான மிரட்டல் எடுத்து வச்சிருந்த வீடியோ. இப்ப கடத்தங்காவை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி
அந்த ஜிபி எடுத்து கோர்ட்ல ஜட்ஜ் ஐயா முன்னாடி உடைச்சிட்டு இருக்காப்ல.
இதெல்லாம் சேகரிச்சு வைக்கிறதுக்கு sattai duraimurugan எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளவு பேர்ட்ட கெஞ்சி அந்த வீடியோ எல்லாம் வாங்கியிருப்பா அப்படி.
ஆமா, இப்போ கூட ஒரு ஆடியோ ரிலீஸா இருக்குது. கட்சிக்காரன் வெளியில போயிட்டான், எப்படா கட்சியை பத்தி பேச விடுறீங்க, என்னை பத்தி பேச விடுறீங்க, ஏறி வீடு போய் அடிக்கடா அப்படிங்கிறாப்ல சீமான்.
அடிங்கன்னு இதுவே வாக்குமூலம் அந்த அளவுக்கு கோர்ட்ல.
ஜனநாயகம், இது ஜனநாயகம், இது வந்து உரிமை, அப்படிதானே? இது போராட்டம்.
அது எப்போ அவர் கோர்ட்ல போய் வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த ஆடியோ வெளியே வருது.
இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகுது. அப்ப பாருங்க எப்பேற்பட்ட அயோக்கியத்தனா.
ஆமா, அப்ப இவங்க சொல்லிதான் ஐபிஎஸ் வருண்குமார் மீது தாக்குதல் நடந்திருக்குது. ஏற்கனவே sattai duraimurugan audio வந்துச்சு. இப்ப சீமானும் பேசியிருக்கிறார்கள். இவர்கள் திட்டமிட்டு ஒரு ஜாம்பி கூட்டம் போல நடந்திருக்கிறாங்க.
இல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் லேடி, சாதாரணமான லேடி, நம்மளால ஃபேஸ் பண்ண முடியாது, கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் பண்ணணும். ஆனா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த கட்சிக்காரனுக்கு, ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் இருந்தானே, நாங்கள் ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் செய்யக்கூடிய வன்கொடுமையாளர்கள், சோசியல் மீடியா வன்கொடுமையாளர்கள், நாங்க இப்படிதான் பண்ணுவோம், முடிஞ்சா நீ பாருடா அப்படின்னா அப்போ சட்டம் தன் கடமை தானே செய்யும். அவர் தான் கிளியரா சொன்னார.
இல்ல அவர் சொல்றாரு, நம்ம ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் எஸ்பி இந்த ரேங்க்ல உள்ளவங்களே இவங்க இப்படி மிரட்டுறாங்க அப்படின்னா சாமானியர்களை இவங்க என்ன பாடுபடுத்துவாங்க?
மாட்டானாங்க என்ன பாடுபடுத்துவேன்.
சோ இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்னு இங்க இல்ல சண்டிகாரில் போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு.
சண்டிகார்ல ஐபிஎஸ் மீட்டிங்லேயே பேசினாரு.
ஆமா,
அப்ப அப்படி உள்ள ஆளு இன்னைக்கு ஒரு மணி நேரம் பேட்டி, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பிரஸ் மீட் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு பேசுறது அப்படின்ட்டு. ஒரு சின்ன வயசுலயே இவ்வளவு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நடக்குது. அவர் சொன்னார், ஏண்டா காக்கி சட்டையை கலத்ததுக்காக நான் வந்தேன்,
இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன், எத்தனையோ ஆண்டுகள் படிச்சிருக்கேன்.
ஒன்னே மாதிரி ஆட்களை தோலை உரிக்க தான் நான் வந்திருக்கேன்.
கழட்டி போட்டு வா. நேத்து வரைக்கும் தெலுங்க பிற மொழியாளர் மேல வெறுப்பு கொண்டவர், பிற மொழியாளர் அப்படி இப்படின்னாங்க. இன்னைக்கு சாட்டை சொல்ற அப்படி ஒரு தமிழன் ஒரு வந்து அவர் வந்து டிஜிபி ஆயிருக்கிறாரு, டிஐஜி, ஒரு தமிழன் டிஐஜி ஆயிருக்கிறாரு, இதை நம்மளால கொண்டாட முடியல, என்ன எங்களுக்கு எதிராக அவர் அவ்வளவு பண்றாரு.
டிஜிபி இல்ல டிஜி.
ஏன்டா தமிழனுங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுதா? அப்ப நீங்க மூத்திர டெஸ்ட் எடுக்கிறதுலயும் ஃபெயிலியரா?
ஃபெயிலியர், அங்கேயும் ஃபெயிலியர் இல்ல. இதுக்கு முன்னாடி அவர் வந்து வேற்று மொழிக்காரன் தான், அதனாலே அவர் சொல்லிட்டாரு, என்னோட என்ன சொல்றது கோயில்,
ஊரளி பரமேஸ்வரி அம்மன், ராமநாதபுரம் மாவட்டம் சொல்லிட்டாரு.
ஆமா அவரோட குலதெய்வத்தையே சொல்றாரு. அவருக்கே நல்லா தெரிஞ்சிருக்குங்க சாதி அமைப்பு எப்படி ஒர்க் பண்ணும். அவர் விட்டு அவர் பொண்டாட்டிக்கு தாலி செயின் எடுத்து காட்டுப்பாரு, இந்த தாலி செயின் போட்டிருக்கா நீங்களே கண்டுபிடிச்சிங்க என்ன ஜாதின்னு, என்ன ஜாதின்னு கண்டுபிடிச்சா உங்களுக்கே தெரியும் அது தமிழரா இல்ல தெலுங்கரா இல்ல என்னன்னு உங்க லேப் டெஸ்ட்ல நீங்க கிளியர் பண்ணிக்கலாம்னு ஓப்பன் ஆச்சாரு.
அத சொன்ன பிறகுதான் கண்டுபிடிச்சிருக்கு. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ராமநாதபுரம் பரமேஸ்வரி அம்மன் அப்படின்னு சொன்னோடனே ஊரளி அதெல்லாம் சொன்னோடனே ஓகே ஓகே தமிழர் அப்படின்னு வந்துக்கிட்டு.
ராமநாதபுரம். அவ்வளவுதான். இப்போ என்ன அப்படின்னா ஏற்கனவே கொஞ்சம் பேர் மேல அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ புதுசா 18 பேர் 18 ஐடி தூக்கியிருக்காரு. ஆக மொத்தம் 2025 நல்லா இருக்க போறது.
உங்களுக்கு நல்லா இருக்க போறது இல்ல.
நீ நல்லா இருக்க மாட்ட, அடுத்து நல்லா இருக்க மாட்ட, காலம் முடிஞ்சு இனிமே நீ நல்லா இருக்க மாட்ட,
ஆமா, 2024ல பாதி போச்சு, 2025ல மீதி பேரும், 2026ல எதுவும் இருக்காது.
மிச்சம் மீதியும் போச்சு, அவ்வளவுதான். என்னமோ சொல்றேன், உடனே விஜய் வந்ததுனாலதான் நினைப்பாங்க, அதோட சேர்ந்து போக முடியுதா அது.
அது காத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
விஜய் வந்தாரு, போயிட்டாங்க.
அதான் நான் சொன்னேன், ஐயநாதன் அவர் கட்சிக்காக மெனக்கெட்டு முட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. அன்னைக்கு இந்திராகுமார் போட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டாரு. இவ்வளவு மூத்த பத்திரிகையாளர் என்றும் பாராமல் என்ன அவரே வந்து முடியலடா சாமி,
நீ அவரே டென்ஷன் ஆயிட்டா அப்படி.
ஒரு மக்களை திரட்டி
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில இப்படிதான் சிக்கி சீரழிஞ்சேன். இப்போ உன் கூட சார்ந்து சீரழியுமா? நான் இப்பவே எடுத்து என் வெப்பனை உனக்கு திருப்பிடுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க,
தயவு செய்து அண்ணன் தம்பியும் ஓரமா போய் விளையாடுங்க.
என் மரியாதையாவது என்னை காப்பாத்திக்கிறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இன்னொருத்தர் ராதாகிருஷ்ணன், ஃப்ரண்ட் லைன் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன், அவரும் போட்டு கிளி கிளி கிளிக்கிற. அவர் வந்து தாவேக்காவுக்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்தாரு, முட்டு கொடுத்தாரு. அவர் வந்து நேற்றுக்கு பன்னீர் பங்கால இருந்து அது பாஞ்சு வந்து மணி கொடுத்ததை பார்த்ததும் ஐயோ ஏண்டா
ஏன்னா வர்றதெல்லாம் இப்படித்தான் வருவீங்களா?
நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையாவது காப்பாத்திக்கணும்னு இவங்க எல்லாம் திரும்பிட்டு இருக்காங்க. சோ
குறைஞ்சபட்சம் ஒரு ஆட்களை கூட்டு வந்து நீ சரியோ தப்போ, இந்த சீமான ஆட்கள் ஒரு 4 பஸ்ஸுக்காவது ஆட்களை கூட்டு வர அப்படி இல்லை, நீ ஒரு 10 பஸ்ஸுக்காவது ஆட்களை கூட்டு வரலாம்ல.
கொஞ்சம் இன்னும் இன்னும்
வந்து ஒரு இல்ல என்ன தெரியுமா பிரச்சனை, வந்துருவேன் சார், என்ன பேசுறது, அங்க மைக் இருக்கும், பேசணும், பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்பாங்க.
அதை விட ஒருத்தர் கேட்கிறாரு, ஏங்க பத்திரிகையாளர்லாம் வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களே, விஜய் பேசிக்க வேண்டியதானு கேட்டதுக்கு அதான் ட்வீட் போட்டார்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கட்சி சார்பா பேசுறவரு டிவி சேனல்ல பேசுறாரு.
ஆமா
இதெல்லாம் என்ன அரசியல்? அதெல்லாம் விட இன்னைக்கு 2 அரசு நடந்திருக்குது. புஸ்ஸி ஆனந்தவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இந்த பக்கம் சீமான், அந்த பக்கம் புஸ்ஸி.
ஆமா, அது நேத்து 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 நோட்டீஸ் கொடுக்கும்போது தூக்கிட்டு போயிட்டாங்க.
அது நேத்திக்கா? ஆமா, அனுமதியின்றி. ஆக அனுமதியின்றி நீங்க ஒரு இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன பிரச்சனை ஆகும்னா, அங்க டிராபிக் ஜாம் ஆகும்.
ஆமா,
அவன் உடனே இங்க டிராபிக் ஜாம் ஆகும், உடனே அங்கிட்ட எழுதுவாங்க விடியல் ஆட்சியில் அவலம், மெட்ரோ கட்டப்படவில்லை, ரோடு குறுகலான ரோடு, இந்த விஷயத்துல தமிழக அரசு கோட்டை விட்டுருச்சு.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை பாருங்க, பொது இடத்துல நோட்டீஸ் கூட கொடுக்க முடியல, சண்டை வந்துருச்சு அப்படிம்பாங்க.
அனுமதி கேட்டு பண்ணுங்க. எல்லா போராட்டமும் இங்க நடந்துட்டு தான் இருக்குது, என்னைக்கு நடக்கல போராட்டம்? தயவு செய்து பண்ணுங்க. அப்படியாவது அந்த பனையூர்ல இருந்து ஒருத்தர் வெளியில வாராரா, அவர்கிட்ட நாம 4 கேள்வி கேட்போம், அவர் எப்படி பதில் சொல்றாரு பாருங்க.
அதுவே ஒரு மாற்றம் தான், அதுவே ஒரு பெரிய புரட்சி தான். விஜயை வெளியே கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய வேலை.
நம்ம அரசியல் இதுக்காக பண்ணிட்டு இருக்கோம், இதுக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். விஜய் வெளியில வர வைக்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு வந்து சீமா வந்து வெறி கொண்டு வள்ளுவர் கோட்டத்துல வந்து நின்றுட்டு இருக்காப்ல. விஜயே பனையூர் பங்களாக்கு போயிட்டாரு, நம்ம வள்ளுவர் கோட்டமா இருக்க போ நம்மன்ட்டு வந்துட்டாப்ல.
பாம்புக்கு
சரிதானே?
ஏதோ வந்துட்டாரு, வந்த வகையில
சரி, வெளியில வாங்க. எப்படியோ நீ சீமான் எவ்வளவு தூரம் வந்தாலும் மறுபடியும் வருண்குமார் வந்து உள்ள அனுப்பிடுவாருங்கிற ஒரு தெளிவு, ஒரு வெளிச்சம் 2025ல பிறக்குது, தெரியுது.
அப்படி பிரைட்டா தெரியுது.
அந்த வெளிச்சத்தை வரவேற்போம். முடிச்சுக்கலாம்.
அவருக்கு எனக்கு என்னமோ தெரியல, அவர் காக்கி சட்டையை கழட்டிட்டு வர மாதிரி தெரியல, நீங்க தான் சட்டையை கழட்டிட்டு பேண்டை கழட்டிட்டு நிக்கிற மாதிரி தெரியுது.
ஸ்லேட்டை பிடிச்சிட்டு
என்னவோ உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து.
தமிழ் சமூகத்துக்கு அப்படி ஒரு நன்மை நடந்தா அதை கட்டாயம் வரவேற்கணும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.